பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கதவு திறந்ததா, காட்சி தெரிந்ததா, காணும் உலகம் புரிந்ததா, காணும் உலகம் புரிந்ததா?
சூப்பர் கண்டக்டர்கள் மற்றும் மெய்நிகர் மிதப்பியல் அறிவியலின் அதிசயம். நீங்கள் ஒரு ரயில் வழியே மிதப்பதை கற்பனை செய்திருக்கின்றீர்களா? அந்த கற்பனை இன்று நிஜமாகின்றது. அதற்கு பின்னால் உள்ள அதிசயம்தான் சூப்பர் கண்டக்டர்கள். அதுவும் அதனுடன் தொடர்புடைய மெய்நிகர் மிதப்பியல் (Magnetic levitation) என்ற விஞ்ஞான தொழில்நுட்பம். இது எப்படி சாத்தியமாகின்றது என்பதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். சூப்பர் கண்டக்டர்கள் என்றால் என்ன? சூப்பர் கண்டக்டர் என்பது ஒரு வகை மின் பொருள். இது ஒரு குறிப்பிட்ட குறைந்த வெப்பநிலைக்கு கீழ் வந்தபோது, மின்னோட்டம் ஓடும்போது எந்த எதிர்ப்பும் ரெசிஸ்டன்ஸ் இல்லாமல் செல்கின்றது. அதாவது எவ்வளவு மின்னோட்டம் அனுப்பினாலும் அதற்கு எதுவும் தடையில்லை. தாறுமாறாக வேகம் மற்றும் சக்தி செலவில்லாமல் வேலை செய்ய முடியும். இதை மின்னியல் உலகின் அதிசய கண்டுபிடிப்பு என்று கூறலாம். மெய்நிகர் மிதப்பியல் (Magnetic levitation) எப்படி செயல்படுகின்றது? சூப்பர் கண்டக்டர்கள் மிகவும் வலுவான காந்தப்புலங்களை உருவாக்குகின்றன. இந்த காந்தப்புலம் மற்ற காந்தப்புலத்தை தள்ளி நிற்கும் தன்மையுடன் இருக்கின்றன. இதனை மெய்ஸ்னர் எஃபெக்ட் என்று அறிவியலில் கூறுகின்றார்கள். இதன் காரணமாக ஒரு காந்தம் சூப்பர் கண்டக்டரின் மேல் மிதக்கின்றது. மண்ணை தொடாமலும் உராய்வு இல்லாமலும் நகர்ந்து செல்கின்றது. இதுவே maglev ட்ரெயினுக்கு பின்னணியாக அமைந்திருக்கின்றது. பயன்பாடுகள்: ரயில்களில் மிதக்கும் தொழில்நுட்பம். maglev trains Japan, சீனா போன்ற நாடுகளில் இவை பயன்பாட்டில் உள்ளன. வழக்கமான ரயில்களை விட இவை 2 மடங்கு வேகம் அதிகமாக செல்கின்றன. எந்த உராய்வும் இல்லாததால் சத்தம் குறைவு, மென்மையான பயணம், பராமரிப்பு செலவு குறைவாக உள்ளது. இதில்தான் சூப்பர் கண்டக்டர்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மற்ற பயன்கள்: மருத்துவத்துறையில் MRI ஸ்கேன் கருவிகளில் இது பயன்படுகின்றது. தொலை தொடர்பு சாதனங்களில் பயன்படுகின்றது. மின்சாரம் கசிவில்லாத ஒயர்களிலும் கம்ப்யூட்டர் சிப் தொழில்நுட்பத்திலும் இவை அனைத்தும் மிகுந்த திறன் கொண்டவையாக விளங்குகின்றன.
இவைகளின் சவால்கள் என்ன? சூப்பர் கண்டக்டர்கள் தற்போது மிக குறைந்த வெப்பநிலையில் மட்டுமே செயல்படுகின்றன. அதற்காக நைட்ரஜன் அல்லது ஹீலியம் போன்ற குளிரூட்டிகள் தேவை. இது செலவு அதிகமானதாகவும் சிக்கலானதாகவும் இருக்கின்றது. ஆனால் விஞ்ஞானிகள் ரூம் டெம்பரேச்சர் super conductors மீதான ஆய்வை தீவிரமாக செய்து வருகின்றார்கள். இந்த ஆய்வு நிறைவு பெறும் பொழுது உலகின் சக்தி விநியோகம் முழுமையாக மாறிவிடக்கூடும். நிறைவாக சிறந்த வேகத்தில் செல்லும் பறக்கும் ரயில்கள், மின்னோட்ட விரயம் இல்லாமல் வேலை செய்யும் சாதனங்கள், இவை அனைத்திற்கும் பின்னணி சூப்பர் கண்டக்டர்களும் மெய் நிகர் மிதப்பு இயலும். இது விஞ்ஞானத்தின் அடுத்த தளத்திற்கு நம்மை அழைத்துச் செல்கின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.